அழகியல் மற்றும் உடல் வடிவமைப்பில் ஒரு புதிய சகாப்தம் சென்னையில் இன்று தொடங்கியுள்ளது. சென்னை தி நகரில் அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய வெக்கூரா ரீஸ்கல்ப்ட் கிளினிக்கின் புதிய கிளையை பிரபல நடிகை ஆல்யா மானசா மற்றும் இயக்குனர் பிரபா ரெட்டி ஆகியோர் பிரம்மாண்டமாக தொடங்கி வைத்தனர். அறுவை சிகிச்சை இல்லாமலேயே அறிவியல் பூர்வமாக உடல் வடிவமைப்பை மாற்றியமைக்கும் இந்த மையத்தில் சர்வதேச தரத்திலான கூல் ஸ்கல்ப்டிங், டெஸ்லா ஃபார்மர் மற்றும் இவால்வ் எக்ஸ் போன்ற அதிரடி தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. வெறும் அழகியல் மட்டுமல்லாமல் மருத்துவ ரீதியான தரவுகளின் அடிப்படையில் சிகிச்சைகளை வழங்குகிறது இந்த வெக்கூரா ரீஸ்கல்ப்ட். குறிப்பாக விளையாட்டு மருத்துவ நிபுணர் டாக்டர் ராம் கௌதம் அவர்களின் தலைமையில் உடற்கூறியல் மற்றும் பாதுகாப்பு அம்சங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு, ஒவ்வொரு தனிநபருக்கும் STYKU 3D பாடி அனாலிசிஸ் மூலம் துல்லியமான பரிசோதனைகள் செய்யப்பட்ட பின்னரே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நிகழ்ச்சியில் பேசிய மேலாண் இயக்குனர் திருமதி கரோலின் பிரபா ரெட்டி, தரத்திலும் பாதுகாப்பிலும் சமரசம் செய்யாமல் ஒரு புதிய மருத்துவ தரநிலையை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் சென்னை மட்டுமின்றி மிக விரைவில் பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் நகரங்களிலும் இந்த சேவையை விரிவுபடுத்த வலுவான திட்டங்களை வைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அறுவை சிகிச்சை பயமின்றி நம்பிக்கையுடனும் பாதுகாப்பாகவும் உடல் தோற்றத்தை அழகியலோடு மறுவரையறை செய்ய நினைப்பவர்களுக்கு இந்த வெக்கூரா ரீஸ்கல்ப்ட் ஒரு சிறந்த தேர்வாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. முன்னணி மருத்துவர்கள் மற்றும் சுகாதார நிபுணர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த தொடக்க விழா தமிழக அழகியல் துறையில் ஒரு முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது.
பண்ணியிருக்கோம் விக்யூரால. அது ஃபர்ஸ்ட் பிரான்ச் இன்னைக்கு டி நகரில் தான் தொடங்கியிருக்கோம். ரீஸ்கல்ப்ட்டுங்கிறது அட்வான்ஸ்டு மெஷினரிஸ். அதுக்குமே வந்து நியர்லி ஒன் இயராக இதுக்காக ஒர்க் பண்ணி, ஈவன் ட்ரையல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நானே அந்த ட்ரையல் எடுத்தேன் நான். ஏன்னா எப்பவுமே உங்களுக்கு தெரியும், வீக்கேர்னா கூட எல்லா ட்ரையல்ஸும் எங்ககிட்ட இருந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளினிக்கல் முடிச்சுட்டு வரோன்ட்டு. அதே மாதிரி பண்ணி nearly 30 kgs without any side effects, நல்ல ஹெல்த்தியாக எல்லா விதத்துலேயும் குறைச்சிட்டு தான். ஸோ நிறைய கிளைண்ட்ஸ் இது மாதிரி இது பண்ணி தான் கொடுத்துருக்கோம்.
நியூ இயர் 2026ல டி நகர்ல லான்ச் பண்ணியிருக்காங்க. I'm very happy. Chennai people வந்து இனிமேல் கவலையே பட வேணாம். நீங்க இப்போ இதுக்கப்புறம் நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது, ஓப்பன் பண்ண போறாங்க. பட் நியூ இயருக்கு சென்னை பீப்புள், டி நகர் பீப்புள், அது அந்த சுத்தி இருக்கிற எல்லாருமே வந்து விக்யூரா ரீஸ்கல்ப்டுக்கு உடனே வந்துருங்க. Because 2026 resolution நீங்க நினைச்சது நடக்க போகுது.
மேலும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள் பிரைம் இந்தியா தொலைக்காட்சியுடன்.